கலைஞருடைய சமாதி இருக்குது, ஜெயலலிதா சமாதி இருக்குது, மறைந்த வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்களுடைய தலைவருடைய குரு எம்ஜிஆருடைய சமாதி இருக்குது. அங்கெல்லாம் போய் பார்க்கிற பட்சத்துல அந்த கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் தான் வருவாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் வாழும் மனித தெய்வம், இன்றளவும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் நினைவிடத்துக்கு நாங்கள் தினமும் கண்கூடாக பார்க்கிறோம். அதிமுகவினர், திமுகவினர், விடுதலை சிறுத்தை கட்சி, இன்னும் பேர் சொல்லிக்கொண்டே போகலாம், காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அனைவரும் அனைவரும் எங்களிடம் வந்து எங்க உங்க தலைவருக்கு இன்னைக்கு நாங்க உங்க தலைவரை வந்து சந்திக்கிற மாதிரி எந்த தலைவரையும் நாங்க சந்திச்சதில்லை. இங்க வர கூட்டத்தை மாதிரி எந்த கூட்டத்தையும் நாங்க பார்த்ததில்லை. இங்க உணவு வழங்குற மாதிரி எந்த இடத்துலயும் வழங்குறது இல்ல. ஒரு தலைவனா சொல்றதை விட ஒரு மனித கடவுளா வந்து கேப்டனை நாங்க தரிசிச்சுட்டு போறோம்ட்டு இன்றளவும் சொல்லிக்கொண்டுதான் போறாங்க அனைத்து கட்சியினரும் அனைத்து பொதுமக்களும். முதலில் சாதாரண தொண்டனான எனக்கு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்றும் கழக இளைஞரணி செயலாளர் என்றும் எனக்கு முகவரி தந்த தெய்வ திரு கேப்டன் அவர்களை வணங்கிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் வந்து கேப்டனுடைய பிறந்த நாளை வந்து கிட்டத்தட்ட கேப்டன் கூட முப்பத்தி ஏழு நாற்பது ஆண்டு காலம் நாங்கள் கேப்டன் கூட பயணிச்சோம். நான் கிளை மன்றம், ரசிகர் மன்றம், மாவட்ட பொறுப்பு, மன்றத்தில் மாவட்ட செயலாளர், கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது மாவட்ட செயலாளர், அப்புறம் கழக இளைஞரணி துணை செயலாளர், இன்னைக்கு கழகத்துக்கு இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அதே போன்று திருவள்ளூர் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக தற்பொழுது கூட நான் போட்டியிட்டேன் அந்நியார் அவருடைய ஆணையின் பேர்ல. பல்வேறு பதவிகளில் நான் இருந்தாலும் தலைவர் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு என்றாலும் ஒரு சிலர் பேசுறாங்க. என்னை பொறுத்தவரையிலும் அவர் எங்களை விட்டு போல, எங்களோடு தான் இன்னைக்கு இருக்காரு. இன்னைக்கு கூட இன்னைக்கு காலையில சிலையை திறக்கிறாங்க தலைவர். தான். நான் இன்னைக்கு இங்க இல்லை. ஏன்னா அந்நியார் வந்து த திருவள்ளூர் மாவட்டத்துல பல்வேறு நிகழ்ச்சிகள், அன்னதான நிகழ்ச்சிகள், பரிசு வழங்கும் கேப்டனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியெல்லாம் போயிட்டு இப்போ வந்து நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள அந்த கேப்டனுடைய நிஜ உருவத்தை நான் பார்த்துட்டு போனோன்னு தான் இப்போ என்னை வந்து கண்ணீர் மல்க அவரை வணங்கிட்டு நான் இங்க நிக்கிறேன். இந்த பிறந்த நாள்ல வந்து வருடந்தோறும் நாங்க பிறந்த நாள் தலைவருக்கு கொண்டாடும் போது கூட அவரை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம்ட்டு அன்னைக்கு அவர் இருக்கும் போதே நாங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கு அது நிஜமா இன்னைக்கு அவரை தெய்வமா இன்னைக்கு அளவும் வணங்கி இருக்கோம். தொடர்ந்து வணங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்னியாரோட தலைமை எப்படி இருக்கு?
கேப்டனுக்கு பிறகு அந்நியாருடைய தலைமை குறிப்பா இன்றைய தினம் எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி ஐந்துல எப்படி கழகம் புத்துயிர் பெற்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கேப்டன் ஆரம்பிக்கப்பட்ட போது இருந்த எழுச்சி இன்றைய தினம் நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் கண்டேன். தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வீடு வீடாக தெரு தெருவாக தலைவருடைய புகைப்படத்தை வைத்து ஒரு மகானை வணங்குவதை இன்னைக்கு நாங்க பார்த்திருக்கோம். அதே நேரத்தில் அந்நியாருடைய வேலைப்பாடுகள் நாங்க அவனுக்கு இன்னைக்கு சிறப்பா செய்யறாங்க, தீவிரமா பணியாற்றுவாங்க, சிறப்பான முறையில கழக பணி ஆற்றுவாங்கன்னு நாங்க சொல்றதை விட மாற்று கட்சியினர் சொல்றதை கேட்டு இன்னைக்கு நாங்க மகிழ்றோம். அண்ணா திமுக, திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிகள்லாம் வந்து இன்னைக்கு சொல்றாங்க, உங்க அந்நியார் மக்கள் தலைவி அவர்கள் இன்னைக்கு ஒரு அசூரமா வந்து கட்சியினுடைய வளர்ச்சியை நோக்கி போறாங்க, கட்சி இன்னைக்கு இனிமேல் பெரிய புத்துணர்ச்சி பெறும் தேமுதிக அப்படின்னு சொல்றாங்க.
கட்சியோட தலைமை மறைஞ்சிட்டா பல கட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம், சின்ன பின்னமாயிடும். ஆனா நம்ம கட்சியோட தலைவர் கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பிறகும் சில வாயில வந்து முணுமுணுத்தாங்க, அவ்வளவுதான் தேமுதிக இனிமே கிடையாதுன்ற மாதிரி முணுமுணுத்தாங்க. அதே வாய்கள் இன்று பேசுகிறது, இல்லப்பா கட்சி காப்பாத்திட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க. இது உங்களுடைய ஒற்றுமையா அந்நியாரோட அரவணைப்பா?
அதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன். ஒரு ஐம்பது ஆண்டு கால கட்சி, நூறு ஆண்டு கால கட்சியெல்லாம் கூட இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல.
அதான் பேர் சொல்லல.
நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா நம்ம அதை இழிவுபடுத்த நம்ம விரும்பல. நான் நிச்சயமா சொல்றேன், இந்த இயக்கம் நூறு ஆண்டுக்கு மேலாக இருக்கும் என்பதை உறுதியா சொல்றேன். ஏன்னா எங்களுடைய அந்நியார் நீங்க மக்கள் தலைவியாக தமிழகம் முழுவதும் அனைத்து இல்ல நிர்வாகிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கும் அவரவர்களுடைய பிரச்சனைகளையும் இன்னைக்கு டெய்லி தலைவர் என்னைக்கு நம்மளுடைய மண்ணுலகிலிருந்து விண்ணுலகுக்கு சென்று என்னைக்கும் மக்கள் மத்தியில் எப்படி வாழ்ந்து இருக்காரோ, இன்றைக்கு நேற்றைய தினம் இன்றைய தினம் வரை என்றைக்கு தலைவர் மறைந்தார் என்று சொன்னார்களோ அன்னையிலிருந்து இன்றைக்கு வரல மக்களுடைய பிரச்சனையை கையில எடுத்து இன்றைய வரலாம் அந்நியார் வந்து மக்களை சந்திச்சுட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டுது தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த கட்சி இன்னும் வருங்காலத்துல எப்படி இருக்கும்.
அதாவது கேப்டன் அவர்கள் இருந்தப்போ நிகழ்ச்சியா ஒரு மாதிரி எகத்தாளமா பேசுனவங்க கூட அவருடைய மறைவுக்கு அப்புறம் இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேப்டன் மறைவுக்கு இப்ப இன்னைக்கு நான் இதை சொல்லிதான் ஆகணும்.
கண்டிப்பா
இன்னைக்கு கலைஞருடைய சமாதி இருக்குது, ஜெயலலிதா சமாதி இருக்குது, மறைந்த வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்களுடைய தலைவருடைய குரு எம்ஜிஆருடைய சமாதி இருக்குது. அங்கெல்லாம் போய் பார்க்கிற பட்சத்துல அந்த கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் தான் வருவாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் வாழும் மனித தெய்வம் இன்றளவும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் நினைவிடத்துக்கு நாங்கள் தினமும் கண்கூடாக பார்க்கிறோம். அதிமுகவினர், தேமுதிக, அதிமுகவினர், திமுகவினர், விடுதலை சிறுத்தை கட்சி, இன்னும் பேர் சொல்லிக்கொண்டே போகலாம். காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அனைவரும் அனைவரும் எங்களிடம் வந்து எங்க உங்க தலைவருக்கு இன்னைக்கு நாங்க உங்க தலைவரை வந்து சந்திக்கிற மாதிரி எந்த தலைவரையும் நாங்க சந்திச்சதில்லை. இங்க வர கூட்டத்தை மாதிரி எந்த கூட்டத்தையும் நாங்க பார்த்ததில்லை. இங்க உணவு வழங்குற மாதிரி எந்த இடத்துலயும் வழங்குறது இல்ல. ஒரு தலைவனா சொல்றதை விட ஒரு மனித கடவுளா வந்து கேப்டனை நாங்க தரிசிச்சுட்டு போறோம்ட்டு இன்றளவும் சொல்லிக் கொண்டுதான் போறாங்க அனைத்து கட்சியினரும் அனைத்து பொதுமக்களும். தலைவரை
அதாவது கேப்டன் அவர்கள் மறைவுக்கு முன்னால பல பேர் வந்து உண்மையிலே உங்க எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன எகத்தாளம் பேசணுமோ, இதான் அதாவது அவர் வந்து எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ படுத்துனாங்க. அவருடைய மறைவுக்கு அப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சென்னையில கூட பல கோடிகள்ல கட்டப்பட்ட பல சமாதிகள் பார்க்கிறோம். ஆனா நம்ம கேப்டன் அவர்களுடைய நினைவிடத்துக்கு இஸ்லாமியர்கள்ல இருந்து, இந்துக்கள்ல இருந்து, கிறிஸ்தவர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து வணங்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு மனிதன் இருக்கும்போது கொண்டாட மறக்கிற இந்த சமூகம் மறைந்த பிறகு ஏன் இப்படி கொண்டாடுது?
அவர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரிஞ்சுக்கல மக்கள், மக்கள் தெரிஞ்சுக்கல. ஆனா கேப்டன் உண்மையாகத்தான் இருந்தார். கேப்டன் உண்மையா இருந்து கொண்டிருக்கிறார் இன்றளவும். அன்னைக்கு உயிருடன் இருக்கும் போது என்ன செய்தாரோ இன்னைக்கு மறைந்தாலும் அவர் மக்களுக்கு நன்மை தான் செய்து கொண்டிருக்கார். ஆனால் பல பேர் பேசுறத நாங்க காதாலையும் கேட்டிருக்கோம், கண்ணாலையும் பார்த்திருக்கோம், அவங்க கிட்ட சண்டையே இருக்கோம். பேசணுவங்களாம் இன்னைக்கு தலைவரை பத்தி சொல்றாங்கன்னா, நாங்க இருக்கும்போது ரசிகர் மன்றத்துல அவரோடு பயணிக்கும் போது நாங்க காட்டுற நபருக்கு ஒரு நபரை கூட அவர் தரமாட்டேன்னு சொன்னது கிடையாது உதவி. அவர் உயர்ந்தவராக இருந்தாலும் தாழ்ந்தவராக இருந்தாலும் வசதி படைச்சவராக இருந்தாலும் ஏழ்மையானவராக இருந்தாலும் அவருக்கு உதவி செய்து பழக்கப்பட்டவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். ஏன் இதை சொல்றேன்னா, நாங்க அன்னைக்கு ஒரு பகுதியை தான் நாங்க பார்த்தோம் தலைவரை. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் தான் நாங்க ரசிகர் மன்றத்து மூலமா தலைவர் செய்யறாருன்னு நினைச்சோம். கிட்டத்தட்ட ஆயிரம் மடங்கு கிட்ட மக்களுக்கு சேவைகளை செய்திருக்கார் தலைவர். யாரை கேட்டாலும் எங்களுக்கே இன்னைக்கு அதிர்ச்சியா இருக்குது. எனக்கு இதை செய்தாரு, எனக்கு அதை செய்தாரு, இந்த இன்றளவும் அவர் செய்ததை வந்து தினம் தினம் சொல்லிட்டு போறாங்க. இனி நாளே பத்தாது போல. இங்க வர மக்கள் சொல்றதை கேட்டு நாங்களே நாற்பது ஆண்டு காலம் அவர் கூட பழகினதுக்கு இன்னைக்கு அதிர்ச்சிக்குள்ள ஆகிறோம். அவர் எப்படிப்பட்டவர்.
அதாவது ஒரு சாங் ஒன்று இருக்கு தமிழ் சினி தமிழ் சினிமாவில், அள்ளி அள்ளி கொடுத்ததுல உசந்த கையடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கை வந்து எந்த அரசியல் தலைவருக்கும் பொருந்தாது, கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். சரிங்களா? இன்னைக்கும் நிறைய பேர் வந்து கேப்டனோட புகைப்படத்தை வச்சு இந்த சாங்கை தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா கேப்டனுக்கு பின்னாடி வரக்கூடிய வாரிசுகள் அந்த பேர் எடுப்பாங்க.
நிச்சயமாக எங்களுடைய தலைவருடைய நிழல்கள் தம்பி விஜய பிரபாகரன் அவர்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் நிச்சயமா தலைவருடைய பெயரை எடுப்பார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக நாங்க இருப்போம்.
நன்றி அண்ணா.